ஓம் சக்தி. ஜெய் கணேச ஜெய் வராகி. குலதெய்வம் கோயில் கூப்பிட்ட உடனே நமக்கு ஓடி வருகின்ற தெய்வம் குலதெய்வம். குலதெய்வம் பலருக்கு தெரியவே இல்லைன்ற ஒரு வேதனை இருக்கின்றது. நம்ம குடும்பத்தை ஏதாவது ஒரு அபவாதம் நிகழ்ந்தால்தான் குலதெய்வம் நம்மளை விட்டு போகும். அதாவது குலத்தை சேர்ந்தவங்க ஏதாவது தவறு செய்தால்தான் அந்த குலதெய்வம் நம்மளை விட்டு போகும். அந்த மாதிரி குலதெய்வம் நம்ம விட்டு போனால் அந்த குலதெய்வத்தை எப்படி வரவழைப்பது, யார் ரூபத்தில் குலதெய்வத்தை வரவழைப்பது, இது போன்ற பல ஐயங்கள் இருந்தால் தொடர்ந்து இணைந்திருங்கள் மகாவராகி டிவியுடன். இன்றைக்கு நாம் பார்க்கின்ற ஒரு தலைப்பு என்ன என்று சொன்னால், பெரும்பாலும் குலதெய்வம் என்னும் போது ஐயனார் கோயில், முனீஸ்வரன், அங்காள பரமேஸ்வரி, இது போல் இசக்கியம்மன், பேச்சியம்மன், சுடலை மாடன், இந்த கருப்பண்ணசாமி, சோனைச்சாமி, இது மாதிரி எத்தனையோ காவல் தெய்வங்களை தான் சொல்லுவாங்க. குலதெய்வம் என்று சொல்லும் போதே நமக்கு ஒரு முத்தாய்ப்பா என்ன இப்போ பரம்பரையாக இப்போ சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பதிமூணு தலைமுறை அந்த ஜீன், பதிமூணு தலைமுறை அந்த குலதெய்வம் தொடர்ந்து வரும் அப்படின்வாங்க. அது எதன் அடிப்படையில? முன்னோர்களுடைய அந்த மரபணு அடிப்படையில சொல்லுவாங்க. அப்போ முன்னோர்களுடைய மன மரபணு அடிப்படையில வருகின்ற குலதெய்வம் எப்படி வந்து வெங்கடேச பெருமாளாகவும் முருகனாகவும் மதுரை மீனாட்சியாக வர முடியுன்ற ஒரு ஐதீகம், ஒரு ஐயம் எல்லாருக்குமே இருக்கு. அதை பற்றி ஒரு ஐயம் தீர்ப்பதற்கான ஒரு இந்த விளக்கம்தான் இந்த ஒரு காணொளி. பெரும்பாலும் குலதெய்வம் என்று சொல்லும் போதே நம் முன்னோர்கள் சொல்கிறோம். அப்போ முன்னோர்கள் எப்படி மதுரை மீனாட்சி அம்மா வருவாங்க, எப்படி காஞ்சி காமாட்சி வருவாங்க, எப்படி ஏகாம்பரேஸ்வரர் வருவாங்க, எப்படி திருத்தணி முருகன், பழனி முருகன், திருச்செந்தூர் முருகன் இவங்கெல்லாம் வருவாங்க, எப்படி சமயபுரத்தா வருவாங்க, வெங்கடேச பெருமாள் வருவாங்க, இந்த மாதிரிலாம் வரும். அப்போ அவர்களெல்லாம் நம்முடைய முன்னோர்களா? இந்த ஒரு கேள்விதான். இதற்கான ஒரு ஐயம்தான் எல்லார் மனதில் இருக்கு. இதற்கான ஒரு முத்தாய்ப்பான பதில் தான். குலதெய்வம் என்பது நம்மை குலமாக காத்து வருகின்ற தெய்வம், அதில் எந்த மாறுபாடும் இல்லை. ஆனா இந்த குலதெய்வம் எதற்காக வரப்போறது, எந்த வகையில வருகின்றது, குலதெய்வம்ன்றதுக்கான ஆதி ஆதிபத்தியம் என்ன, அதுக்கான என்ன செய்தி என்று பார்த்தா, இங்க பார்த்தீங்க அப்படின்னா முன்ன காலத்துல பஞ்சபூதங்கள் தான் வழிபட்டாங்க. ஏன்னா நாடோடிகள் அந்த காட்டு மிராண்டியா இருக்கும்போது நீரை பார்த்து பயந்தார்கள், பெருகி வருகின்ற வெள்ளத்தை பார்த்து வருகிறார்கள், காட்டாற்றா வருகின்ற அந்த வெள்ளம் அருவியை பார்த்து அந்த நாடோடி பயந்தார்கள், இடி மின்னலை பார்த்து பயந்தார்கள், மழை வெள்ளத்தை பார்த்து பயந்தார்கள், அடிக்கின்ற சூறாவளியை பார்த்து பயந்தார்கள், திடீரென்று பூ பூகம்பமாக பிளக்கிறது அதை பார்த்து பயந்தார்கள். இது மாதிரி நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், இதுதான் ஐந்தும் அவர்களை அச்சுறுத்தின. அப்போ இந்த பஞ்சபூதங்களை தான் முதல்ல பயந்து அதை வேண்ட ஆரம்பித்த உடனே அது கட்டுக்குள் வந்தது. அப்போ வழிபட்டால் இந்த பஞ்சபூதங்கள் கட்டுக்குள் வருகும் என்று தெரிஞ்சு அதுக்கப்புறம் வழிபடு தெய்வமாக மாறியது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வரும் பொழுது அந்த அதோடைய பாரம்பரியம் வரும்போது இறந்து விடுவார்கள்.
இறந்தவர் முன்னோர்கள். அப்போ வேண்டின்னு படுக்கும் பொழுது அவர் இறந்தவர்கள் கனவில் வந்து சொல்றது, இறந்தவர்கள் பக்கத்துல நிக்கிறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு வர ஆரம்பிச்சது. இப்போ கூட சார் இப்படி வரும்போது நாகாத்தம்மன் பக்கத்துல அவங்களுடைய அப்பா, சித்தப்பா இவங்கன்னா அப்படி நடந்து போன மாதிரி கண் மூடி தெரியும் போது தெரியுது. அதுதான் இந்த குலதெய்வம் இருக்கின்ற இடத்துல தான் முன்னோர்கள் ஆத்மாக்கள் வந்து அடங்கும். அதாவது சில ஆத்மாக்கள் வந்து மறுஜென்மம் எடுத்துரும், சில ஆத்மாக்கள் மறுஜென்மம் எடுக்காமல் வைகுந்தத்துக்கும் போகாமல் பரமபதத்துக்கும் போகாமல் ஈஸ்வரனுடைய காலடிக்கும் செல்லாமல் இருக்கும். சில புண்ணிய ஆத்மாக்கள் வைகுந்தம் பெருமாளுடைய காலடி அடைந்து விடுவார்கள். சில புண்ணிய ஆத்மாக்கள் சிவனுடைய காசி விஸ்வநாதருடைய காலடியில் அடங்கி விடுவார்கள். சில சில ஆத்மாக்கள் இங்கே குலதெய்வத்தினுடைய இடத்தில் அடங்கி விடுவார்கள். சில ஆத்மாக்கள் தான் அடங்காமல் என்ன செய்யும், அடுத்த பிறவி பிறக்கும் அவங்க கர்மாக்காக. சில ஆத்மாக்கள் அலைந்து திரியும் அவர்கள் செய்த பாவத்திற்கேற்ப. இப்படிதான் மாறுபடும். இதிலே இந்த குலதெய்வத்திற்கிட்டே சில ஆத்மாக்கள் குலத்தை சார்ந்தவங்க வந்து அடைந்து விடுவார்கள். அதனால்தான் பதினாறு நாள் வரைக்கும், அதுக்கப்புறம் ஒரு வருடம் வரைக்கும் குலதெய்வத்துக்கிட்ட ஏன் போக வேண்டாம் என்று சொன்னால், இந்த இறந்த ஆத்மாக்கள் இங்கே வந்து குலதெய்வத்துக்கிட்டே தஞ்சமடைஞ்சிடும். இங்கே செடி கொடிகள் நடுவுல, இங்கே இருக்கின்ற ப ப பட்சிகளுக்கு நடுவில், பயிர் வகைக்குள்ள அந்த ஆத்மாக்கள் ஜீவாத்மாக்கள் சுத்தி கொண்டே இருக்கும். இந்த வருஷம் முடியுகின்ற நேரத்திலே அந்த ஆத்மாக்கள் கரை சேர ஆரம்பிக்கும். அப்போ அது வரைக்கும் குலதெய்வத்தினுடைய காலடியிலே சில ஆத்மாக்கள் வந்து நிற்கும். இதாலதான் ஒரு வருஷத்துக்கு குலதெய்வத்துக்கிட்ட வரக்கூடாது அப்படி சொல்றேன். ஏன்னா அப்படி வந்தோம் அப்படின்னா தன்னுடைய பரம்பரை சேர்ந்த ரத்த வாடை, பரம்பரையை சேர்ந்த அந்த ஜீவ சக்தி, இதெல்லாம் அவங்களுக்கு ஆசை வந்த உடனே அது அவங்க நம்மளையே தொடர்ந்து வந்துருவாங்க. அந்த ஆத்மாக்கு முக்தி கிடைக்காது. அதனால்தான் அந்த குலத்தை சேர்ந்தவங்க ஒரு வருடம் குலதெய்வத்துக்கிட்ட வரக்கூடாது. ஏன்னா அந்த ஆத்மா தான் பண்ண பாவ புண்ணியத்துக்கு மன்னிப்பு கேட்பதற்காகவோ தான் தஞ்சம் அடைந்து இந்த குலதெய்வத்துக்கு ஓடி வரும். உயிரோட இருக்குச்சு இப்போ ஓடி வரும். அப்போ இறந்த பிறகு அந்த ஆத்மா என்ன வரும், இங்கே தஞ்சம் அடைந்து ஓடி வரும். அப்படி வரும்பொழுதுதான் அந்த முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நடுகல் வழிபாடுன்னு ஆரம்பித்தது. வீர மரணம் அடைந்தவர்களுக்கு நடுகல் வழிபாடு. இந்த நடுகல் வழிபாடை அப்படியே முன்னோர்களுக்கு ஒரு அமைத்தார்கள். ஒரு கல் எடுத்து வழிபட்டு அங்கே முன்னோர்கள் வந்து தஞ்சமடைந்ததாக சொல்லி அந்த கல் வழிபாட்டிலிருந்து குலதெய்வ வழிபாடு தொடர ஆரம்பிச்சது. அந்த நடுகல் வழிபாடே தான் இதை பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க குலதெய்வம் செல்லாத்தம்மன் கோயில். இங்க பார்த்தீங்கன்னா இங்க இந்த கல் வழிபாட்டிற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு இருக்கு. இங்கதான் முன்னோர்கள் எல்லாம் வந்து இங்க தஞ்சமடைந்திருப்பாங்க. உள்ளே இருக்கிறது செல்லாத்தம்மா சாமுண்டீஸ்வரி. அந்த செல்லாத்தம்மா என்றது பிராமி, கௌமாரி, மாகேஸ்வரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டேஸ்வரி, இவங்க ஆறு பேர் முடியாததை சாமுண்டேஸ்வரியாக இருக்கின்ற அந்த அம்பிகை செய்வாங்க. அதனாலதான் அங்க பாத்தீங்கன்னா சிங்கத்துடைய அமைப்பு இருக்கும். ஏன்னா சிங்கத்தின் மேல் தான் சாமுண்டீஸ்வரர் வருவாங்க. அப்போ இங்க குலதெய்வம் என்னவாக இருக்கின்றது? செல்லாத்தம்மா இருக்கின்றது. செல்லாத்தம்மா குலதெய்வம். ஆனா நம்ம முன்னோர்கள் வழிபாடு போது குலதெய்வங்கள் முன்னோர்கள் வழிபட்ட அந்த வழிபாடு தெய்வம் செல்லாத்தம்மா. அந்த செல்லாத்தம்மனோடு இணைந்திருக்கின்ற இங்கேதான் நம் முன்னோர்கள் இருக்கின்றார்கள். இந்த அமைப்பில் வரும்போதுதான் இங்கே அந்த செல்லாத்தம்மன் வழிபாடு குலதெய்வமாக சொல்லுகின்றோம். அதே போலதான் திருத்தணி முருகன், அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன், சமயபுரத்தன், இது மாதிரி அம்மான்னா இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் குலதெய்வம்ன்றது இந்த மாதிரி இந்த இந்த நடுகள் வழிபாடு, அப்படி இல்லைன்னா நடுவீட்டு தெய்வம்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் தடவி மூணு கோடு போட்டு நடுகள் தெய்வமா வழிபடுவாங்க. அந்த ஒரு தெய் அந்த இடத்துல தான் இந்த முன்னோர்கள் வந்து இருப்பார்கள். இதுதான் இறந்தவர்கள் முன்னோர்கள் துராத்மாக்கு இல்லாதவர்கள் புண்ணிய ஆத்மாக்கள் என்ன செய்வார்கள்? குலதெய்வத்துக்கு இணையான அவர்களுடைய அதீத தன்மையை பெறுவார்கள். அப்போ இந்த அவர்கள் வழிபட்ட குலதெய்வமாக இருக்கின்ற செல்லியம்மன், அவர்கள் வழிபட்ட மதுரை மீனாட்சி, அவர்கள் வழிபட்ட காமாட்சி, அவர்கள் வழிபட்ட ஏகாம்பரேஸ்வரர், அவர்கள் வழிபட்ட அந்த கள்ளழகர், இது போன்ற தெய்வங்கள்னா அங்கு இருக்கும். அது பக்கத்துல அவர்கள் எங்கே பரம்பரையாக உயிரோடு இருக்கும்போது வழிபட்டார்களோ அவர்களுக்கான முன்னோர்கள் என்ன செய்வார்கள்? இங்கே இந்த மாதிரி முன்னோர்கள் தங்குவதற்கான ஒரு நடுகள் வழிபாடை வைத்திருப்பார்கள். இங்கே குலதெய்வத்தினுடைய சன்னதியிலே முன்னோர்கள் ஆத்மாக்கள் இங்கே வந்து தஞ்சமடையும். அதனால நம்ம முன்னோர்கள் வந்து இங்கே குடியிருப்பார்கள். முன்னோர்கள் வழிபட்ட அந்த தெய்வமானது இங்கே செல்லாத்தம்மா கிட்ட வந்திருக்கு. அதே மாதிரிதான் ஒவ்வொரு கோயில்லையும். இப்போ புரியுறதா? எப்படி திருச்ச முன்னோர்கள் பதிமூணு ஜெனட்டிக்னும் போது நம்ம எப்படி வந்து அங்க வந்து மதுரை மீனாட்சி ஆக முடியும்? எப்படி? ஏன்னா எல்லா ஜாதி மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் அவங்க வந்து தெய்வமா இருப்ப இருக்க முடியும் இப்படின்ற ஒரு கேள்வி எழுறது. மதுரை மீனாட்சி கிட்ட தஞ்சமடைந்து வழிபட்டவர்கள் அந்த எல்லையிலேயே பாண்டி முனியிடமோ, அங்க வாசல்ல இருக்கிற கோபுரத்துல இருக்க மொட்டை முனியிடமோ அங்க வந்து அவர்கள் தஞ்சு விடுவார்கள். பெண்களாக இருந்தால் இங்க பாளையத்தம்மா வேப்ப மரம் இருக்கு இல்லையா, தலை விருட்சத்தை பார்த்துருங்கன்னா உங்களை காமிக்கிறேன். நடுகள் மாதிரி நடுவீட்டு தெய்வம் மாதிரி மஞ்சள் குங்குமம் தடவி வைத்திருப்பார்கள். அங்கே பெண் தெய்வமாக இருந்தால் இங்கே தண்டடைப்பார்கள். நம்ம அந்த குலத்தை சேர்ந்தவர்கள் வரும்பொழுது இந்த இடத்துல ஒரு கற்பூரம் ஏற்றி இங்கே ஒரு படையல் போட்டு இங்கே வழிபடுகின்ற போது வம்சாவளியாக இருக்கின்ற நம்மளுடைய முன்னோர்கள், நல்ல ஆத்மாக்களாக இருக்கின்ற அந்த முன்னோர்கள் இங்கே இருந்து நம்மை அனுகிரகம் செய்து ஆசீர்வதிப்பார்கள். அவர்கள் வழிபட்ட அந்த குலதெய்வமானது உள்ளிருந்து நம்மளை வரவேற்று நம்மளை ஆசீர்வதித்து நம்மளுடைய வரும். ஆனா குலதெய்வம் நம்மளோட வரணும் போது ஆத்மாக்கள் வராத வர்றான். சில சமயம் ஆத்மாக்கள் தடுக்கப்படலாம். அந்த நேரத்துல இந்த குலதெய்வத்திற்கு மூலகர்த்தாவாக இருக்கின்ற இந்த செல்லாத்தம்மா நம்மளுடைய வருவாங்க. இதுதான் ஒரு ஐதீகம். இதுதான் இதற்கான ஒரு பதில். எல்லாரும் சொல்லுவாங்க, எப்படி முன்னோர்கள் முன்னோர்கள் இறந்த ஆத்மாக்கள் எப்படி குலதெய்வமாக மாறும், இறந்த ஆத்மாக்கள் எப்படி இந்த மாதிரி மீனாட்சி அம்மனுடன் காமாட்சி அம்மனும் இணைந்திருக்கும்ன்றதுக்கு ஐதீகம் இதுதான். இங்கே செல்லாத்தம்மன் கோயிலில் இந்த வழிபாடு இருக்கு, இந்த நடுகள் வழிபாடு இதுதான். முன்னோர்கள் இவர்கள்தான் முன்னோர்கள் தஞ்சமடைகின்ற அந்த தெய்வாம்சம் பொருந்திய திரு அவதார கல் என்று சொல்லப்படுகின்றது. இந்த இடத்துல தான் முன்னோர்கள் நினைத்து கற்பூரம் ஏற்றி வழிபட வேண்டும். மீண்டும் குலதெய்வத்தை பற்றிய ஒரு அரிய செய்திகளுடன் இணைந்திருப்போம். ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி.